அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மஃக்னாலட்டு பண்ணலாம். எல்லா விதையும் போட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தி, எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்த்தியானது. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்க, எல்லா விதையும் எடுத்திருக்கேன். முந்திரி, பாதாம், சாரப்பருப்பு, திராட்சை, கொப்பரை தேங்காய், பாதாம் பிசின், மக்னா, சாரப்பருப்பு எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். இந்த எல்லாத்தையும் நெய் விட்டு நம்ம ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வந்து சாரப்பருப்பையும் வெள்ளரி விதையும் வறுக்க வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும், பச்சையாகவே இருக்கட்டும். மீதி எல்லாத்தையும் நம்ம வறுத்துடலாம். இது பாதாம் பிசின் தான் முதல்ல வறுத்தேன். அடுத்து முந்திரி இதையும் வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்குங்க, கறக்க விடாதீங்க, டேஸ்ட்டு போயிடும். இது கொப்பரை தேங்காய். இது பூசணி விதை. இது பிஸ்தாவும் பாதாமும் சேர்த்து வறுத்துக்கலாம். இது திராட்சை, கருப்பு திராட்சை. இது மக்னா. மக்னா தெரியுமில்ல, தாமரை விதை. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. பாயாசம் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நெய்யெல்லாம் காலி ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இது கோதுமை நல்லா கழுவி காய வச்சுருக்கேன். கடையில் வாங்கின கோதுமை, ரேஷன் கோதுமை இல்லை. இதையும் நல்லா பொன்னிறமாக வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இதை நல்லா கழுவி காய வச்சுக்கணும். அதோட கூடயே ஒரு 5-6 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு பாருங்கள், நல்லா கலர்லாம் மாறி வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் நம்ம வறுத்து விட்டாச்சு.
கோதுமையும் வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். இது வந்து வெல்லம், ஒரு 1/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அதை காய்ச்சி விடலாம். ஒரு பக்கம் அது காயட்டும். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கோதுமை ஆறுறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். ஆற வச்சு அரைச்சிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நான் அரைச்சாச்சு. எல்லாமே தனித்தனியாகவே அரைச்சிருக்கேன். நட்ஸ் எல்லாம் தனியாக, மக்ருனி தனியாக, எல்லாம் தனியாக அரைச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கலந்துக்கலாம். இது கோதுமை, இதையும் கலந்துக்கலாம். இப்போ அந்த தண்ணி சிரப் காய்ச்சி, வெள்ளை சிரப் காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் இந்த சீனி கல்கண்டும் சேர்த்துக்கலாம். சீனி கல்கண்டு ரெண்டு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். உங்களுக்கு நிறைய வேணும்னா கூட நீங்கள் நிறைய போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக படுறதுனால கொஞ்சமாக போட்டிருக்கேன். நிறைய போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். சூடாக இருக்குது, அதனால் கரண்டி வச்சு கலந்துட்டுருக்கேன். கொஞ்சம் ஆறுனதும் கையை வச்சு நல்லா கலந்துக்கலாம். இது மில்க் மேடு, இது ஒரு அரை டப்பா போட்டுக்கலாம். மில்க் மேட் தான் போடணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் காய்ச்சி வச்சுருந்த பாலையும் கூட சேர்த்துக்கலாம். இல்லை அந்த வெள்ளை கரைசலையை கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் கரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த குழந்தைங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்குமே நான் அதை போட்டிருக்கேன். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இது வந்து பெரிய பெரிய உருண்டை. இது வந்து குழந்த பெற்ற பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுத்து அனுப்புகிற பட்சணம் இது. இது வந்து ஒரு ஒரு உருண்டையும் 1/4 கிலோவுக்கு பிடிக்கணும். இந்த மாதிரி சின்னதெல்லாம் பிடிக்கக்கூடாது. இது நாங்கள் குழந்தைங்க சாப்பிட்டுமேனு நான் சின்னதாக பிடிச்சிருக்கேன். இது உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பெருசாக வேணுமோ சின்னதாக வேணுமோன்னு. இப்போ மேலே கொஞ்சம் வெள்ளி ரேகு வச்சுக்கலாம்.
இதெல்லாம் அவசியம் இல்லை, சும்மா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமேன்னு வச்சுருக்கேன். இது அது வச்சு தான் ஆகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவ்வளோதாங்க, அது முடிஞ்சிருச்சு. எல்லா லட்டையும் எடுத்து போட்டாச்சு. இப்போ தட்டில் வச்சுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.